வாசிக்கிறேன். சங்கீதம் 28:7. கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதக்காரன் தாவீது அநேக சங்கீதங்களை ஆக்கியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதமும் தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே அவர் சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். கர்த்தர் தான் என் பெலன், அவர் தான் என் கேடகம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல காரியங்களை நமக்கு பெலன் என்று சொல்லுவோம். சில நேரம் நமக்கு நல்ல ஒரு விசேஷத்தை ஞானம் செயல்பட்டதுன்னா பயங்கரமான புத்திசாலிப்பா நான் எப்படி ஞானமாக செய்யணும், எதை எப்போ செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் நேக்கா செஞ்சுட்டு போயிடுவேன், ஒரு ஞானமாக அப்படி சொல்லுவோம். ஆனால் இங்கே தாவீது அப்படி சொல்லலை. தாவீத சவுல் சொல்றார், அவன் மகா புத்திமான் அப்படின்னு. ஆனால் தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார். கர்த்தர் என் பெலனும் கேடகமாய் இருக்கிறார். அவர் தான் என் பெலனே, அவர் தான் என் கேடகம். கேடகம்னா எனக்கு பாதுகாப்பு, என்னை சுற்றி இருக்கிற அரண். ஏதோ என் திறமையில நான் எல்லாம் செஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவர் என்னோட பலன். என் திறமை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நினைக்க வேண்டாம். அவர் தான் என் கேடகம். என்னை சுற்றி அவர் கேடகமாக இருக்கிறதுனால தான் என்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறத அவர் சொல்கிறார். சொல்லாமல் சொல்கிறாரு, அவர் தான் என் கேடகம், அவரை மீறி யாரும் என்கிட்ட என்னை எதையும் செய்து விட முடியாது என்பதை அவர் சொல்லுகிறார். சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, என் இருதயம் அவரை நம்பி இருந்தது. சும்மா வெறும் வாயில மட்டும் பெலன்னு கேடகம்னு சொல்லாம, என் பெலன் அப்படின்னா என்னுடைய காரியங்கள் அவர்தான், கேடகம் அப்படின்னு சொன்னா எனக்கு பாதுகாப்பு அவர்தான், அதனால நான் அவர் தான் நம்பி இருக்கிறேன். நான் என்னிடத்தில் இருக்கிறவைகள் மேல் நம்பிக்கை வைக்காமல் எனக்கு பெலனும் எனக்கு கேடகமாய் இருக்கிறவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொல்லி இங்க அவர் சொல்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் அவரையே நம்பி இருக்கிறேன்.
அதனால நான் சகாயம் பெற்றேன், அதனால எனக்கு சகாயம் கிடைத்தது. இன்றைக்கு நம்முடைய இருதயம் யாரை நம்பி இருக்கிறது? நமக்கு பெலனாய், நமக்கு கேடகமாய் இருக்கக்கூடிய கர்த்தரை நம்பி இருக்கிறதா? ஆண்டவரை நம்முடைய இருதயம் நம்பி இருக்குன்னா நிச்சயமாய் அவரிடத்திலிருந்து நமக்கு சகாயம் உண்டு. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று. சங்கீதக்காரனாக தாவீதுக்கு ஒத்தாசை செய்ய ஏராளமான நபர்கள் இருந்தாலும் அவர் சொல்றாரு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிறேன். நான் ஒத்தாசையை எதிர்பார்க்கிறதே என் நம்பிக்கையின் இடத்துல, என் கேடகத்தின் இடத்துல, எனக்கு பலனாயிருக்கிறவரிடத்துல. அப்போ என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, அதனால நான் சகாயம் பெற்றேன் என்று சொல்கிறார். அதனால நான் சகாயம் பெற்றேன். சகாயம் பெற்றதுனால்தான் அவர் சொல்றாரு, ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது. நீங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு ஒரு காரியத்தை நீங்க பெற்று பாருங்க. நீங்க பெற்ற உடனே உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, ஒரு அளவில்லாத சந்தோஷம். எப்படி ஆண்டவர் என்ன நினைச்சிருக்கிறார், எப்படி எனக்கு இப்படி ஒரு நன்மைகளை செய்திருக்கிறார் பாருங்கள். நம்ம அந்த நன்மையை பெற்றதுக்கப்புறம் நம்மளால சும்மா இருக்க முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஆண்டவருக்குள்ள களி கூறுவோம். ஆண்டவருடைய பாட்டை அப்படியே சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டே இருப்போம். ஆகவே நமக்கு பலனாக கேடகமாக எப்பொழுதும் ஆண்டவரை நிறுத்தி அவர் மேலேயே நம்பிக்கையா இருப்போம். நாம் அவரையே நம்பிக்கொண்டு இருக்கும்போது நாம் விரும்புகிறதை அவர் தருகிறவராயிருக்கிறார். இங்கே அதைத்தான் சொல்லுகிறார், என் இருதயம் அவரை தான் நம்பி இருந்தது, அதனால சகாயம் பெற்றேன், அதனால நான் அவரிடத்திலிருந்து உதவியை பெற்றேன். இன்றைக்கு நிறைய பேர் அவரை நம்ம சொல்லுவோம், ஆனால் அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறதை விட்டுவிடுவோம், இதெல்லாம் அவர் செய்ய மாட்டார் அப்படின்னு. ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது தம் முழு நம்பிக்கை அவர் மேலே வைக்கிறான், வச்சதுனால சகாயம் பெற்றேன் என்று சொல்லுகிறான். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு சகாயம் பண்ண ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நம்முடைய நம்பிக்கை அவர் மேல் இருக்குமானால், அப்பொழுது நாம் சகாயம் பெற்று நாம் ஆண்டவருக்குள் மகிழ்ந்து களி கூறுவோம். அவர் தொடர்ந்து சொல்றார், என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று சொல்லி அவருக்குள் நாம் களி கூர்ந்து அவரை துதிக்க ஆண்டவர் இன்றைக்கு வைப்பார். ஆண்டவர் நன்மை செய்யும் போது நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். களி கூர்ந்தார் சங்கீதக்காரனாகிய தாவீது. ஆண்டவரிடத்தில் நன்மை வந்த உடனே அவருக்குள்ள களி கூர்ந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக காரியங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நாம் அநேகவற்றின் மேல் நம்பிக்கை வைக்கிறோம். அநேகவற்றை பலனாகவும் கேடகமாகவும் கொண்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தரை பலனாய் கொண்டிருக்கிறோமா? கர்த்தரை கேடகமாய் கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு கர்த்தரே என் பலன் என் கேடகம் என்று சொல்லுவோமானால் அவரையே நம்பி இருப்போம். நாம் அவரிடத்திலிருந்து சகாயத்தை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். அவர் சகாயம் பாராட்டுகிற தேவன். அவர் சகாயர், அவர் சகாயர் நமக்கு சகாயத்தை உண்டாக்கி தருவார். நிச்சயமாக சகாயம் கிடைக்கும், நிச்சயமாக உதவி கிடைக்கும். அவர் நம்புகிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் நம்புகிற ஒருவரையும் அவர் கைவிடுகிறதும் இல்லை. நாம் அவரையே சார்ந்து கொள்வோம், சகாயம் பெறுவோம், அவருக்குள் மகிழ்வோம், அவரை பாடி துதிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவரையே பலனாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியம். வேதம் சொல்லுகிற கர்த்தரை தன் பலனாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் இருப்பான். நாம் கர்த்தரை பலனாகவும் கேடகமாகவும் கொண்டு அவர் மேல் நம்பிக்கையாயிருப்போம். அவரிடத்திலிருந்து நமக்கு சகாயம் கிடைக்கும், அவரிடத்திலிருந்து நமக்கு உதவி கிடைக்கும். இன்றைக்கும் எந்த உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ, எந்த நன்மையை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ, அந்த நன்மையை கொடுக்க வல்லவர் அவர். அவர் உங்களுக்கு சகாயம் பாராட்டுவார். அவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். சொந்த குமாரன் என்றும் பாராமல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? சொந்த குமாரன் என்றும் கூட அவர் பார்க்கல, அவரையே நமக்காக கொடுத்தானே, அவரையே நமக்காக கொடுத்தானே. அவரையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பாரா என்ன? நிச்சயமாக அவர் கொடுப்பார். நாம் இன்றைக்கு என்ன நெருக்கத்தில் இருக்கோம், என்ன விதமான போராட்டத்தில் இருக்கோம், என்ன விதமான தேவையில் இருக்கிறோம், ஆண்டவர் அறிவார். அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. நீங்கள் மற்றவர்களிடத்திலே மறைக்கலாம், ஆனால் தேவனுக்கு என்ன தேவைன்னு நமக்கு தெரியும். நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். ஆகவே சகாயம் பாராட்டுகிற தேவன் உங்களுக்கு சகாயத்தை இன்றைக்கு செய்து ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆண்டவருக்கு மகிழ போகிறீர்கள்.